அனைவருக்கும் வணக்கம். This video sponsor by Buymote mobile app. இந்த ஆப் மூலமாக வீட்டில் இருந்தபடியே வீட்டுக்கு தேவையான அத்தனை பொருள்களையும் வாங்கி பயனடையலாம். This video sponsor by Buymote mobile app. இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய பகுதி தமிழ் நூல்களில் இருக்கக்கூடிய அடைமொழி பெயர்கள், அடைமொழியால் குறிக்கக்கூடிய தமிழ் நூல்களினுடைய பெயர்கள். இயற்கை ஓவியம் என்று அழைக்கக்கூடிய நூல் பத்துப்பாட்டு. இயற்கை இன்பக்களம் கவிதை கலித்தொகை. இயற்கை வாழ்வெள்ளம் திருக்குறள். இயற்கை இன்ப வாழ்வு சிலப்பதிகாரம். இயற்கை இன்ப வாழ்வு நிலையங்கள் சிலப்பதிகாரம் மணிமேகலை. இயற்கை தவம் சீவக சிந்தாமணி. இயற்கை பரிணாமம் கம்பராமாயணம். இயற்கை அன்பு பெரிய புராணம். இயற்கை இறையருள் தேவாரம், திருவாசகம், திருவாய்மொழிகள். கலித்தொகை கற்றறிந்தார் இயற்றும் களி நூற்றைம்பது களி. இரண்டு பெயர்களால் அழைக்கக்கூடிய நூல் கற்றறிந்தார் இயற்றும் கலித்தொகை நூற்றைம்பது களி. புறநானூறு தமிழ் கருவூலம் என்று அழைக்கப்படுகிறது. பட்டினப்பாலை வஞ்சி நெடும்பாட்டு, பரிபாடல் பரிப்பாட்டு, மலைபடுகடாம் கூத்தராற்றுப்படை, திருமுருகாற்றுப்படை புலவராற்றுப்படை, முருகு புலவராற்றுப்படை என்று அழைக்கிறாங்க. முல்லைப்பாட்டு நெஞ்சாற்றுப்படை. திருக்குறள் முப்பால், முற்பாநூல், தெய்வ நூல், தமிழ்மறை, பொய்யாமொழி, வாயுறை வாழ்த்து, பொதுமறை, உத்தரவேதம், திருவள்ளுவ பயன், ஈரடி வெண்பா, நாலடியார் நாலடி நானூறு, வேளாண் வேதம், முதுமொழி காஞ்சி, அறவுரை கோவை, கைநிலை ஐந்திணை அறுபது, திருப்பாவை பாவைப்பாட்டு, திருவாய்மொழி திராவிட வேதம், பெரிய புராணம், அறுபத்து நூ அறுபத்து மூவருடைய புராணம், திருத்தொண்டர் புராணம், நாலாயிர திவ்ய பிரபந்தம், திராவிட வேதம், வைணவர்களின் தமிழ் வேதம், திருமந்திரம், தமிழ் மூவாயிரம், கருணாமிர்த சாகரம், இசை பேரிலக்கணம், மூதுரை வாக்குண்டம், வெற்றி வேட்கை நறுந்தொகை. This videos sponsor by Buymote mobile app. இந்த ஆப் மூலமாக வீட்டுக்கு தேவையான அத்தனை பொருள்களும் இணைய வழியிலேயே வீட்டில் இருந்தபடியே வாங்கி பயனடையலாம். This video sponsor by Buymote. Neminatham Chinnul, Elathi, Kutti Thiruvas Kutti Thirukkural, Thirukailaya Thirukailaya நான் ஞான உலா, ஆதி உலா, ஞான உலா, தெய்வ உலா, திருக்கைலாய ஞான உலா. பழமொழி மூதுரை, முதுமொழி, உலக வசனம், பழமொழி நானூறு. பன்னிரு பாட்டியல், வெண்பா பாட்டியலை தான் பன்னிரு பாட்டியல் என்று அழைக்கிறாங்க. சிவஞான போதம், பேருரை சிவஞான மாபாட்டியம், இலக்கண விளக்கம், குட்டி தொல்காப்பியம், திருக்குருவை பதிற்று பத்தந்தாதி, குட்டி திருவாசகம், பெருங்கதை கொங்குவேளிர் மாக்கதை, கம்பராமாயணம் வழிநூல், சிலப்பதிகாரம் தமிழின் முதல் காப்பியம், முதல் நூல், முத்தமிழ் காப்பியம், வரலாற்று காப்பியம், சமுதாய காப்பியம், தமிழரின் தேசிய காப்பியம், குடிமக்கள் காப்பியம், நாடக காப்பியம். மணிமேகலை, மணிமேகலை துறவு, சீவக சிந்தாமணி மணநூல், காமநூல், நீலகேசி நீலம், நீலகேசி திருட்டு, கலிங்கத்து பரணி, தென்தமிழ் தெய்வப்பரணி, திருக்கோவையார், ராசா கோவை, குறவஞ்சி குரம், குறவஞ்சி நாடகம், குறவஞ்சி நாட்டியம், உலா உலாப்புறம். தாயுமானவர் பாடல்கள், தாய் தமிழ்மொழியினுடைய உபநிடதம், திணை இலக்கியம், சங்க இலக்கியம், பதினெண் மேல்கணக்கு பத்து பாட்டு எட்டு தொகை, பதினெண் கீழ்கணக்கு நீதி நூல்கள், தமிழர் வேதம் திருமந்திரம், முதல் இலக்கணம் அகத்தியம், தாயுமான தாயுமானவர்களுடைய பாடல்கள், தமிழ் மொழியின் உபநிடதம், திணை இலக்கியம் சங்க இலக்கியம். பதினெண் மேற்கணக்கு பத்து பாட்டு எட்டு தொகை, கீழ்கணக்கு நீதி நூல்கள், தமிழர் வேதம் திருமந்திரம், முதல் இலக்கணம் அகத்தியம், அகநானூறு நெடுந்தொகை, சிற்றதிகாரம் நன்னூல், ராமாயணம் கம்பச்சித்திரம், ராம அவதாரம், ராமாயணம் ராமகாதை, ராமசரிதம், கம்பர் நாடகம், குறத்திப்பாட்டு திருக்குற்றால குறவஞ்சி, உழத்திப்பாட்டு முக்கூடற்பள்ளு, துன்னூல் விளக்கம் குட்டி தொல் தொல்காப்பியம், பாவைப்பாட்டு திருப்பாவை தான், இசைப்பா திருவிசைப்பா, போர்க்காவியம் தகடூர் யாத்திரை, பிள்ளைத்தமிழ் பிள்ளைப்பாட்டு என்று அழைக்கப்படுகிறது. இதுபோல் தமிழ் நூல்களினுடைய சிறப்பு பெயர்கள். This this videos sponsor by Buymote mobile app. இந்த ஆப் மூலமாக வீட்டில் இருந்தபடியே வீட்டுக்கு தேவையான அத்தனை பொருள்களையும் இணைய வழியிலேயே வாங்கி பயனடையலாம். நன்றி, வணக்கம். அடுத்தது ஒரு காணொலியில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி.